கோவிலில் நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தையொட்டி பிரம்மாண்ட யாகசாலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. பல வண்ணங்களில் காட்சி தரும் யாகசாலை. வருகின்ற சனிக்கிழமை யாகசாலை சிறப்பு வழிபாடுகள் நடைபெற உள்ளது. வியாழக்கிழமை அன்று முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்க உள்ளது. திங்கட்கிழமை டிசம்பர் 1ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. அதனை ஒட்டி 8 கால யாக பூஜைகள் நடைபெற உள்ள நிலையில் 2 பிரிவுகளாக யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளது. வர்ணம் தீட்டி சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்கும் யாகசாலை. புத்தம் புதிதாக காட்சி கொடுக்கும் யாகசாலை. இது ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில். கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் யாகசாலை 1. யாகசாலையை நாம் இப்போது சுற்றி பார்க்க உள்ளோம். யாக குண்டம்.
பல வண்ணங்களில் கண்களை கொள்ளை கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள யாகசாலை 2000 ஆண்டு பழமையான கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் டிசம்பர் 1ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் 2 யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்றை நாம் இப்போது பார்த்து கொண்டுள்ளோம். பல வண்ணங்களில் ஜொலிக்கிறது. ஹோமம் நடத்துவதற்கு தனி யாக குண்டங்கள். முற்றிலுமாக பணிகள் நிறைவடைந்த நிலையில் யாகசாலை. இது கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் யாகசாலை. 1ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. 14 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. கும்பகோணம் மாநகரில் பிரசித்தி பெற்ற 12 சிவாலயங்களில் முதல் சிவாலயம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் ஜனவரி 1ஆம் தேதி நடைபெறுவதை ஒட்டி யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளது. யாக குண்டத்திற்காக விறகுகள் பிரம்மாண்டமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. யாக குண்டத்தில் போட தயாராக உள்ள பொருட்களில் இதுவும் ஒன்று. மற்றொரு யாகசாலையை இன்னும் சிறிது நேரத்தில் இருக்கிறோம். யாக குண்டத்தில் போடுவதற்காக தயாராக உள்ள பொருட்களில் சில. இரண்டாவது யாக குண்டம்.
இதுவும் வித்தியாசமாக சிலைகளோடு காணப்படுகிறது. இது கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் டிசம்பர் 1ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுவதை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள இரண்டாவது யாகசாலை. யாக குண்டங்களும் பணிகள் நிறைவுற்ற பின் தற்போது புது பொலிவோடு காட்சியளிக்கிறது. இந்த யாகசாலைக்கு வாங்க, இங்கே வாங்க, இந்த யாகசாலைக்கு வாங்க. யாகசாலை அலங்கரிக்கப்பட்டு காட்சி கொடுக்கும் நிலையில் யாகசாலை அலங்கரிக்க வாழைத்தார்கள், வாழை மரங்கள் வந்துள்ளது. எப்படி இருக்குன்னு சொல்லு. லைவ் போடுங்க. யாகசாலை எப்படி கும்போசனம் கோயில் கும்பாபிஷேகம் எப்படி யாகசாலை சரி பாரு. யாகசாலையின் முன்பாக சிலைகள். கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா தற்போது கும்பகோணத்தில் களை கட்டியுள்ளது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.